What டிஆர்பிங்க! செவ்வாய்க்கிழமை வந்து ஏழு புள்ளி ரெண்டு எடுத்திருக்காங்க. அதிரடியான டிஆர்பி. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. T R P score பார்த்தோன்னே அந்த பளிச்சுன்னு ஏழு புள்ளி ரெண்டு தெரிஞ்சோடனே சந்தோஷமாக இருந்தது. அதுவும் பர்டிகுலராக பசுவோட மகனை கடத்தின அந்த விஜயோட ஆட்டம் பாட்டம் நிறைஞ்ச ட்ராக் வந்து ஏழு புள்ளி ரெண்டு அப்படின்னு சூப்பர் டிஆர்பிங்க. இந்த ட்ராக் ஏன் எதுக்கு அப்படிங்கிறத விட என்ன விஷயம், டிஆர்பி அங்கே இன்க்ரீஸ் ஆகணும், ஆடியன்ஸும் அந்த இடத்துல ஹாப்பி, டபுள் ட்ரீட் இல்லை இது உண்மையுமே சரி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அர்பனில் ஆறு புள்ளி ஒன்று அப்படின்னு எடுத்திருக்காங்க. இது லாஸ்ட் வீக்கோட டிஆர்பி. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், முப்பத்தி ஏழாவது வாரத்திற்கான டிஆர்பி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அர்பனில் ஓவராலாக ஆறு புள்ளி ஒன்று எடுத்திருக்காங்க. ஆறு அதுக்கு மேலே வரும்போதே நிச்சயமாக ஏழு மணி சீரியலுக்கு தரமான சம்பவம் அப்படிங்கிறதான். ஸோ ஓவராலாக ஒரு ஒரு நாளும் பார்த்துடலாமா? ஸோ அஞ்சு புள்ளி ஒன்பது அப்படிங்கிறது திங்கட்கிழமையும், செவ்வாய்க்கிழமை ஏழு புள்ளி ரெண்டு, கண்ணாலெட்டு திங்காசையா, அது மாதிரி செவன் பாயிண்ட் டூ சூப்பர் டிஆர்பிங்க. அடுத்து ஆறு புள்ளி ஒன்று அப்படின்னு புதன்கிழமையும், வியாழக்கிழமை அஞ்சு புள்ளி மூன்று, அப்புறம் வெள்ளிக்கிழமை அஞ்சு புள்ளி மூணு. ஏதோ ஒரு நாள் குறைஞ்சி மொத்த டிஆர்பியும் கை வச்சிருது இந்த அஞ்சு புள்ளி மூன்று. பொதுவாக வெள்ளிக்கிழமை தான் குறையும் குறையுமே, அதனால என்னமோ எல்லாரும் கூடி பார்த்தீங்க வியாழக்கிழமை கோட்டையை விட்டுட்டுமே அப்படிங்கிறதான். ஏன்னா வியாழக்கிழமை அஞ்சு புள்ளி மூன்று. ஸோ எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ஒரு பியூட்டிஃபுல் டிஆர்பியோட ஸ்கோர் உண்மையுமே சூப்பராக இருக்குது. அதுலேயும் அது ஏழு புள்ளி ரெண்டு விஜயோட சகல பாய்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த டிஆர்பி. மற்ற எல்லா சீரியல்ஸ்க்கான டிஆர்பி இதோ கொஞ்ச நேரத்தில் ஜீரோ பர்சன்டேஜில் பேசுகிறேன். ஸ்டேடியம்.